அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். எது மகிழ்வு தரும்? எது இன்பம் தரும்? இனிமையான சொற்களா இல்ல வன்மையான சொற்களா? நன்னெறி ரொம்ப அழகா ஒரு விளக்கம் சொல்லி சொல்லு. என்னன்னா, கடல் இருக்குது. அந்த கடல் சூரிய உதயம் இருக்குல்ல, வெப்பமான அந்த சூரிய உதயம் வர்றதுனால பொங்குமானா இல்லையா? ஆனா அதே சமயம் குளிர்ச்சி மிகுந்த அந்த நிலா சந்திரன் வந்தா அந்த கடல் பொங்குமா? அதுபோல இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள மக்கள் இன்சொல் இனிமையான சொற்களால் மட்டும்தான் மகிழ்ச்சி அடைவாங்களாம், இனி வன்மையான சொற்களால் மகிழ்ச்சி அடைய மாட்டாங்கன்னு ரொம்ப அழகா நன்னெறி. இன்சொலால் அன்றி இருநீர் வியன் உலகம் வன்சொலால் என்று மகிழாது. பொன்செய் அதிர்வலையாய் பொங்காது அழற்கதிரோன் தன்னால் தன்னென் கதிர்வரவால் பொங்கும் கடல். அந்த குளிர்ச்சியான சந்திரனின் வரவால் ஒரு கடல் பொங்குவது போல இந்த உலக மக்கள் இனிமையான மகிழ்வான சொற்களால் தான் மகிழ்ச்சி அடைவார்கள், வன் சொற்களால் இல்லை என்கிற அந்த நன்னெறியின் வழியில் நல்வாழ்வு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.